எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்கு பெரிய பெரிய நன்றி. அண்ட் முக்கியமாக chief guest Vetrimaaran sir, Thanu sir, Ranjith sir, Ashwath, எல்லாருக்கும் பெரிய நன்றி. எனக்கு வெற்றிமாறன் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நீங்கள் எங்களோட ஈவெண்ட்க்கு வந்தது வந்து it means a lot to us. Thank you, sir. And so வந்து 3 இயர்ஸ் முன்னாடி என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்காக உங்கள் ப்ரெஸ் மீடியா உங்கள் எல்லாரையும் பார்த்தேன். அண்ட் அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ கிங்ஸ்டன் பற்றி சொல்லணுன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிங்ஸ்டனோட ஸ்டோரி சொல்ல வரும்போது கமல் வந்து ஒரு லுக் டெஸ்ட் வீடியோ காமிச்சாரு. அதை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணேன், நான் அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுறேன் சொல்லிட்டு. It was that good. கலர்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து GV sir, so second movie with him. He's such an amazing person. He's an amazing person to work with. And அவர் கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் வந்து திரும்பி நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன், பட் எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஸோ மேபி it's destined நினைக்கிறேன், திரும்பி கிங்ஸ்டன் தான் வரணும்னு சொல்லிட்டு. And I'm very happy, like நான் கிங்ஸ்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அண்ட் ஸோ கமல் பற்றி சொல்லணுன்னா, இவ்வளோ காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு டிரெக்டர் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்டை வந்து செட்டில் ஒரு டைம் கூட நீங்கள் சத்தம் போட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை. அதுவே வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக நிறையா டென்ஷன் இருக்கும் டேரக்டராக இருக்கும்போது. So you are very sweet to us, very kind to us. Thank you. And Gokul cinematographer, ஒரு டைம் கூட என் கூட பேசினதே இல்லை. சினிமாட்டோகிராஃபர் ஷூட்டில் 70 டேஸ் ஷூட் பண்ணியிருக்கோம். ஒரு டைம் கூட கொஞ்சம் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு கூட சொன்னதே இல்லை. பட் அவரோட ஒர்க்கில் அவர் எப்பயுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க. Thank you Gokul. And Murthy sir, art department ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா செட் போட்டப்பெல்லாம் ஃபுல் ஹைட்ராலிக்ஸில் எல்லாமே ஒர்க் ஆகணும். அதெல்லாம் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு அது பார்க்கும்போதே தெரிஞ்சுது. And from the production to the back end work பண்ண எல்லாருமே வந்து they had put in so much efforts to the film, and கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும். அண்ட் என்னோட காஸ்ட், அமேசிங் கோ ஆக்டர்ஸ் ராஜேஷ், அப்புறம் ராஜேஷ், ஆண்டனி, அருண். ஆண்டனிக்கு வந்து நிறைய மனசுக்குள்ள வச்சிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்த உடனே நிறைய கொட்டி தீர்த்துட்டீங்க. அண்ட் ராஜேஷ் வந்து எங்களோட கோச். அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து நம்ம பேசும்போது வாயிலிருந்து வருதா, நெஞ்சிலிருந்து வருதா, மூக்குல இருந்து வருதா ஒரு வார்த்தைன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவரு.
So it was lovely working with you guys. ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அந்த ஹோல் செட்டே. நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப you know like ஜாலியாக வச்சுருந்தீங்க. யாராவது ஒருத்தவங்க சிடுமூஞ்சா இருந்திருந்தா கூட வந்து அது கஷ்டமாக இருந்திருக்கும் எல்லாருக்கும். இந்த சைடு ஃபுல் மழையில நனைஞ்சிருப்போம், கஷ்டமாக இருக்கும். இந்த சைடு பார்த்தா சிரிச்சுட்டு ஜாலியாக இருப்போம். So it was lovely working with you guys. And yeah, உங்கள் எல்லா ஒர்க் பண்ண எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. And finally I have to thank my mum. அவங்க அம்மா இங்கே வரல, but she always stands by me. And அம்மா, thank you for everything. And வேற இவங்க திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எனக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் விஷுவலி வந்து ஒரு இது வந்து கிங்ஸ்டன் வந்து தியேட்ரிக்கலாக it's gonna be an amazing film. உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்க. அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் தான் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற ஆளுங்க. ஸோ ப்ளீஸ், இது ஒரு கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுல தான் இன்னும் தமிழ் சினிமாவில் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஒரு புது டிரெக்டர்ஸாக இருக்கட்டும், புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வருவாங்க. So yeah, thank you, thank you so much, thank you.
So how is the stunt come out? Other than that, one special moment உங்களுக்கு செட்லயே எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்கன்னா அது சொல்லுவீங்க?
ஸ்டண்ட் வந்து it's first time நான் சொன்ன மாதிரி, அதனால நான் நல்லா பண்ணியிருக்கேனான்னு நீங்கள் எல்லாரும் பார்த்த, நானே இன்னும் பார்க்கல. ஸோ பார்த்தா தான் தெரியும். I think it's come out well. ஏன்னா it's Dilip master and obviously it's gonna be an amazing stunt. So memorable moment சொல்லணும்னா எல்லாமே மெமரபிள் மூமெண்ட் தான். ஏன்னா எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபுல் டைம் நனைஞ்சிட்டே இருப்போம். முடி கொஞ்சம் நிறையா இருக்கனால ஜடை பின்னி இருப்பேன் நான். ஃபுல் ஈரமாக இருக்கும் எனி டைமும். ஸோ நிறைய டைம் வந்து நான் வந்து கோச்சிருக்கேன் ப்ரொடியூசர் கிட்ட, டேரக்டர் கிட்டயும், ஏன் இவ்வளோ நிறையா வைக்கிறீங்க சீன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. But then it was fun working with you all, and yeah, that's the thing. Thank you, thank you so much.
Him to say a few words.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா, தொலைக்காட்சி, ஊடகங்கள், நீங்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றி வந்து எப்படின்னா, இந்த வீட்டிலலாம் அம்மா இருப்பாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ண போகிறோம்னா இதெல்லாம் எதுக்குடா பண்ற, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் இது பண்ண போறேன் அம்மா, நான் இதை பண்ண போறேன் அம்மா, நான் நடிக்க போறேன், ஏன் ஏன் இதெல்லாம் ஏன் பண்ற, ப்ரொடியூஸ் பண்ண போறேன், இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, அந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டேஜ் ஃப்ரீ வார்னிங் மாதிரி ஒன்று கொடுப்பாரு. அதுக்கப்புறம் he will guide us through to how to take up things. And நிறையவே ஆக்சுவலி எனக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பண்ண போறேன், எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அமுச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி அவர் என்னதான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் he'll be like one huge support for me. Thanks Vetri for always being. கிட்டத்தட்ட we started our journey together and we still 20 இயர்ஸ்க்கு அப்புறமும் ரெண்டு பேரும் ரெலவெண்ட்டாக இருக்கும். <laughs> 19 இயர்ஸா? சரி, 18, ஓகே. <laughs> தனு சார், நன்றி சார். எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர். ரெண்டு படம் சாருக்கு பண்ண, தெறி அண்ட் அசுரன், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய blockbusters. I'm very very thankful and he's been like a huge support for me. அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இதை வந்து சிறப்பாக செய்கிறோம் நாங்கள். அப்புறம் thanks to Sudha Kongara, my friend. அவங்க வந்து அவங்களும் எனக்கு 20 இயர்ஸ் ஃப்ரெண்டு. மணி சார் கிட்ட அவங்க அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் ரஹ்மான் சார் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. ஸோ யூஸ்வலாக அவங்க ரொம்ப இந்த ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க. பட் எனக்காக வந்தாங்க. Thank you Sudha. And Ranjith sir, இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ தங்கலான் மியூசிக் பண்ணேன். எனக்கு பெரிய ஒரு inspiration. He inspired me with story and the way he inspired me was great. அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர், அதாவது எப்படி தன்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட. So I love that in him. அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும். Always keep supporting talent sir. So you're a huge inspiration for us. And thanks Ashwath for your kind words. You been very sweet. And டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் பேட்சில் கமலும் வந்து அந்த உங்கள் சக்ஸஸ் ஸ்ட்ரீக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு தான் நான் நம்புகிறேன். அப்புறம் கமல் எப்படின்னா, ஆக்சுவலி ஷூட் இப்போ எப்படி திடீர்னு பயந்து வந்தார்ல, அந்த மாதிரி ஷூட் அப்போ வந்து எங்க எல்லாருக்கும் கரெக்ஷன் சொல்லுவார், திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டார். எனக்கு புரியாது, என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னா, ஃபோன்ல அடிக்கடி திவ்யா திவ்யான்னு வரும். அப்புறம் தெரிஞ்சது அவர் ஒய்ஃப் பேரும் திவ்யா பாரதின்னு. அதனால வந்து திவ்யான்ற பேர் கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிற கமல், என்ன கமல் இது? இப்ப கூட பாருங்க, அப்படியே கேமரால வந்து திவ்யா நோ, நான் உனக்கு ஒரு நம்பாத அப்படி சொல்லிட்டு பேசுறாரு. அந்த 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 அன்பு தெரியுது கமல். ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம். ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பார்க்குறோம், ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்லை பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும்போது, இந்த மாதிரி ஏன் நமக்கு வந்து ஒரு மல்டிவர்சஸோ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது? அண்ட் நம்மளுடைய இப்போ அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க, நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன். ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி, அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம். இது ஒரு எப்படி நம்ம ஊரோட ஒரு ஹாரி பாட்டரோ இல்லை பைரட்ஸ் மாதிரி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும்போது. So and I'm really thankful because Zee வந்து இதில் உள்ள வந்தாங்க. Akshay, Vinod and the whole team of Zee, they gave us full support in this film. So ரொம்ப ரொம்ப thanks Zee for எங்களுடைய கனவுல நீங்கள் ஒரு பகுதியாக வந்து you believed in us. So Zee இல்லைனா இது நடந்திருக்காது. We all did this whole thing together. So I'm very very thankful. அப்புறம் கமல்ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட கம்பெனி நான் ஆரம்பித்தேன். சார், ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனார். So we very thankful Kamal sir. இந்த பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸோடைய ஆரம்பம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்ணுறீங்க நீங்கள், காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமாவில் தான் போடுறீங்க. அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார். ஸோ நிறைய லிஸ்ட் இருக்குது, நான் எல்லாரையுமே வந்து நான் மறக்கக்கூடாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் put up with me. So Zee Studios, Akshay, Vinod, thank you for being part of this film. அப்புறம் திலீப் மாஸ்டர். இந்த படத்தோடைய சீக்வன்ஸ் என்னன்னா, நாங்கள் ஒரு பெரிய விஷன் பண்ணிட்டோம். ஆனால் இதை ஃபிலிம் லாங்குவேஜ்க்குள்ள ஒரு ஃபிலிம்குள்ள நம்ம எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டண்ட் வந்து ரொம்ப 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 important. Of course DOP, I come back to him. So Dilip master வந்து has given life to this film. ஏன்னா எல்லா சீக்வன்சஸுமே ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்திட்டார். இப்போ நாங்கள் ஒரு ஷாட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியாக இருப்பார், ஃபுல் ஷாட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியாக இருப்பார். ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸியாக அதை பண்ணி கொடுத்துருவார். அதை வந்து நாங்கள் என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸில் கொண்டு வந்து அடக்குவார் எங்களுடைய விஷனை. So thanks Dilip master. Gokul Binoy, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட் வந்து I'm thankful to Nirav Shah sir. ஏன்னா அவர் வந்து என்னோட friend. We all started our journey together. இப்போ எப்படி வெற்றி சார் மாதிரி Nirav also we all started together. Pushkar Gayathri படத்துலேருந்து we started working together. இந்த படத்துக்கு வந்து அந்த லுக் டெஸ்ட்டுக்கு ஒரு பைசா வாங்காம வந்து ஃப்ரீயாக எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்து இந்த லுக்கை கிரியேட் பண்ணாரு. அதுலேருந்து தான் Zee got convinced into this film. So thank you Nirav sir. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒரு ஃபிலிம்காக அசர்பைஜான் போயிட்டாங்க. அப்போ I needed a DOP. அப்போ கோகுல் வந்து நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன். ஐ ஹேட் அவரோட லைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சிஜி பேஸ்டான ஃபிலிம்னால இந்த லைட்டிங் வந்து அவர் அழகாக எடுத்துட்டு வந்துட்டார். And Nirav sir also sir is a very good lighting cameraman, I think you can go with him அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. He's done a fantastic work. டெஃபினட்டாக அதோடைய விஷுவல்ஸ் வந்து பெருசாக பேசப்படும், இந்தியா லெவல்லையே பேசப்படும் நான் நினைக்கிறேன். அப்புறம் ஆர்ட் டைரக்டர் எஸ் எஸ் மூர்த்தி. இந்த படத்தோட செட்டை பற்றி வெற்றி சார், தானு சார் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ரஞ்சித் சார் வர வேண்டியது, ஆனால் அப்போ தங்கலான் ஷூட்ல இருந்தாங்க, வர முடியல. அஸ்வத் சொன்னார். ஸோ இந்த ஹைட்ராலிக்ஸை வச்சு இவ்வளோ பெரிய செட்டில் அந்த வேவ்ஸ் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது ஒரு பெரிய சேலஞ்ச். டெஃபினட்டாக அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மூர்த்தி சார். அண்ட் அந்த பட்ஜெட்குள்ளே கொண்டு வரதும் பெரிய கஷ்டம். அதை வந்து நாங்கள் ரொம்ப அவரை வந்து ஸ்குவீஸ் பண்ணி பண்ணி கொடுங்கன்னு அவரை வந்து ரே ஜாக்கி அவர் டென்ஷன் ஆகி கதறி அதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. Thank you Murthy sir. அப்புறம் San Lokesh, the editor, he's been like a huge support. ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸும் பார்த்து பார்த்து வைப்பார். அண்ட் நிறைய படங்கள், சிவப்பு மஞ்சள் பச்சை, பேச்சுலர், நிறைய படங்கள் வந்து சானோட ஒர்க் பண்ணியிருக்கேன். So I'm very thankful to San. இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா மேம், ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர் அவங்க. She's given great colours to this film. அவங்களோட கலர் சாய்ஸஸ் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த படத்தில். இந்த காஸ்டியூம் ஒர்க் வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் இந்த ஃபேண்டசிக்குள்ளே அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. It will be stunning, her work. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் யுகபாரதி அண்ணா, கேபார், அருண் ராஜா, கார்த்திக் நேதா, ஆல் ஆஃப் தம் நன்றி. கொரியோகிராஃபர்ஸ் கல்யாண் மாஸ்டர், பாபா பாஸ்கர், இவங்களுக்கு பெரிய நன்றி. பாபா பாஸ்கர் வந்து கிட்டத்தட்ட பயங்கரமா ஒரு ஏடி மாதிரி ஒர்க் பண்ணுவார். அந்த ஃபுல் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் இருந்துச்சு, எல்லாமே பாபா பாஸ்கர் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. விஎஃப்எக்ஸ், இந்த படத்துடைய ஹியூஜ் செல்லிங் பாயிண்ட் வந்து இதோடைய விஎஃப்எக்ஸ் நம்ம ஊர் பசங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு நம்ம ஊர்லேருந்து இப்படி ஒரு ஷோ கேஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஜென் கிங்ஸ்டன் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும். உங்களை வேர்ல்ட் லெவலில் வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் கோபி பிரசன்னா, இந்த படத்துடைய publicity designs, he's done a fantastic job. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் போஸ்டர்ஸ் அவர் டிசைன் பண்ணியிருக்காரு. He's a great talent. Thank you Gopi Prasanna sir. அப்புறம் SFX Sync Cinemas, thank you so much. Raja Krishnan, mixing engineer. இந்த படத்தோட டிஐ பற்றி கூட எல்லாரும் ரொம்ப ஒரு யார் டிஐ, யார் கலரிஸ்ட்னு கேட்குறாங்க. பிரசாத் sir, knock studios, thank you Prasad sir. And Saregama, போன வருஷம் அமரன் வந்து சேர்ந்து கொடுத்தோம், அது ஒரு பெரிய நம்பர்ஸ் பண்ணுச்சு. ஸோ திருப்பி வந்து பேரலல் யூனிவர்ஸோட ரெண்டு பிக்சர்ஸ் இப்போ கிங்ஸ்டன் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து செல்வராகவன் சார் டைரக்ஷனில் பேரலல் யூனிவர்ஸில் மென்டல் மனதிலும் பண்ணுறாங்க. Thank you so much Saregama. டெஃபினட்டாக நம்மளுடைய ஹிஸ்ட்ரி கண்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் அழகம் பெருமாள் சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க தெரியும். And thanks for coming into this film. And எங்களுடைய இந்த நாங்கள் என்னென்னா எல்லா செலவும் வந்து படத்தில் போட்டுட்டோம். அதனால் எங்களுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை எல்லாம் குறைச்சிட்டு அழகம் பெருமாள் சார் ஒர்க் பண்ணாங்க. சேதன் சார், thank you sir. விடுதலை பார்த்து தான் நான் உங்களை வந்து இந்த படத்தில் காஸ்ட் பண்ணேன். ஏன்னா we need a very strong negative lead with a little casual thing to it. So அந்த ஃபீச்சர் வந்து நீங்கள் பயங்கர கூலாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Kumaravel sir, thank you so much sir. அப்புறம் ஆண்டனி, அவரே ஒரு ஹீரோ அவங்க. He was and எங்களுக்கு எங்களுடைய மெயின் ரிலீஃபே ஆண்டனி தான். எல்லாரையும் அது ரொம்ப சாதாரணமாக பேசுவார், ஆனால் ஓட்டிகிட்டே இருப்பார். திவ்யாவும் ரொம்ப இன்னசென்ட்டாக அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சிரிச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணோம், என்ன சிரிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஹியூமர் டிஞ்சு ஆண்டனிக்கு. Thank you so much for being with us. அப்புறம் அருண், ஒரு யூடியூப் டேலண்ட்லேருந்து இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஷோ கேஸாக இருக்கும். அப்புறம் எங்கள் ஆக்டிங் கோச் ராஜேஷ் சார், அது மாதிரி அவங்க சொன்னாங்க, அந்த தொண்டையிலேருந்து வரணும் வாய்ஸ், வயிற்றுலேருந்து வரணும், கால்லேருந்து வரணும், எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ஆனா அவருடைய போர்ஷன் வரும்போது வண்டி அப்படியே அந்த ஒரு குழந்தை வந்து இந்த தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல, அப்படியே மனப்பாடம் பண்றதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுத்திக்கினே இருப்பாரு. என்ன ராஜேஷ், ஏன் டென்ஷனா இருக்கீங்க? இல்ல இல்ல, இந்த லைன், இந்த லைன், இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு. என்னப்பா ஆக்டிங் கோச் தானே நீ, ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா, அவர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உருவமா இருக்காரு, நடிக்கும் போது வேற ஒரு உருவமா இருக்காரு. அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க. It was so much of fun working with you guys. அப்புறம் திவ்யா, பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க இவர் நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங், இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க. அதனால வந்து ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க. அப்புறம் சொன்னீங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க உங்களை. அப்புறம் சாபுமோன், இந்த படத்தோட one of the villain, he's done a fantastic job. ஒரு கேரளால இருந்து வந்திருக்காரு, செம்மையா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. So I'm thankful. இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ். ஸோ என்னோட பர்சனல் பிஆர்ஓ அவர் தான். பட் ஃபிலிமா பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பியிருக்கோம் யுவராஜ். ஓப்பனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துடும்ல. அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்துல வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக்கோட சேர்ந்து. Thanks Vivek, thanks Dheena. அந்த சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம், அவர் நாங்கள் இதுக்கு முன்னாடியே சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானு சாருடைய ஆஸ்தான மேனேஜர். அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஹாசன், விக்னேஷ், that whole team. அப்புறம் thanks Dinesh Guna, எங்களோட executive producer, parallel universe pictures வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஷூட்டிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, தினேஷ் ரெண்டி இருக்க மாட்டான். ஏதோ ஒரு கேரவான்குள்ள ஒளிஞ்சிட்டு இருப்பான், எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான். ஏன்டா என்னடா பண்ற? இல்லை நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான். எதுக்கு ஓடுவான்னு தெரியாது, எதுக்கு மறைஞ்சு இருப்பான்னு தெரியாது. ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ். ஸோ எங்களை he's helped us so much in completing this film. Thank you, thank you Dinesh. அப்புறம் கமல், thanks Kamal. இது ஒரு 6 இயர் ஜேர்னி. டெஃபினட்டாக இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ். இப்போ மார்வெல்லாம் பண்ணுறாங்கன்னா நம்மளாலையும் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு இது. I hope whatever we vision comes together and falls in place so that நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துலேருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும், இல்லை ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. I hope.
எல்லாருக்கும் வணக்கம். நான் I should start with GV. ஜிவியோட first quality, characteristic quality தான். எந்த நேரத்துலையும் டயர்டே ஆக மாட்டார். ஏன்னா நான் வந்து நைட் 2 மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு, அதை பற்றி பேசலாம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவர் நீங்கள் எங்கே இருக்கீங்க? இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இங்கே தான் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன், நான் ஸ்டுடியோவில் தான் இருக்கேன், வாங்க அப்படின்னு. He is never avoided work. வேலை செய்யணுன்னா, ஐயோ இப்போ டயர்டாக இருக்கேன், இந்த படம் போயிட்டுருக்கேன், அந்த படம் போயிட்டுருக்கேன், ஒரு நாள் கூட வந்து அந்த மாதிரி கிளாஷ் வந்ததே கிடையாது. எந்த டைரக்டர் எந்த நேரத்தில் நான் உங்களை மீட் பண்ணணும்னாலும் இம்மீடியட்லி ஹீல் have time. அது வந்து ஒரு பெரிய skill. And he's never been tired and எப்போவுமே ஒர்க் பண்ணுறதுக்கு யோசிச்சதே கிடையாது. அண்ட் ஒரு 10 வருஷம் மியூசிக் டைரக்டராக இருந்துட்டு தென் சடன்லி செட், எனக்கு போர் அடிக்குது, I want act. அப்போது எதுக்கு நடிக்கிறீங்கன்னு கேட்டால், எதுக்கு நடிக்க போகிறீங்கன்னு கேட்ட ஆட்களில் நானும் ஒரு ஆள் தான். எதுக்கு உங்களுக்கு தான் மியூசிக் தான் பண்ணிகிட்ருக்கீங்களே, நல்லா தானே இருக்குது, இது பண்ணலாமே அப்படின்னா, இல்லை இல்லை, I want try it. சரி பண்ணுங்க. தென் அங்கேருந்து எஸ் இல்லை, ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, இல்லை எனக்கு ஒரே ரூம்குள்ளேயே இருந்து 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 ரொம்ப போர் அடிக்குது எனக்கு, I want to go out, நான் எப்படி வெளியே போகிறது, I want to be an actor அப்படின்னாரு. சரி ஓகே பண்ணுங்க. I was not very convinced. பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருந்ததுன்னா, ஒரு கம்போசராக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ இவர் எதுக்கு நடிக்க போகிறாரு அப்படி தான் எனக்கு தோணுச்சு அந்த நேரத்தில். ஆனால் அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட மியூசிக்கோட ஃப்ளேவர், அதோட டெப்த், அதோட ரேஞ்ச் இன்னும் அதிகமாச்சு. Which means the experiences of being an actor has contributed to him being a better composer. அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு ஒர்க்கையும் தனக்குள்ள தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எப்போவுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். And he is learning every day, கற்றுக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்கார். And from the first film, இப்போ இந்த படத்து ட்ரெய்லர் அந்த சாங்ஸ் வரைக்கும், the way as an actor he has improved himself, evolved, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா அவரால் இருக்க முடியுதுன்றது வந்து அகெயின் அவர் தொடர்ந்து கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார், தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கார். He is working on himself, he is working on the craft, he is working on the artistic abilities of his potential. தனக்குள்ளே இருக்கிறத இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார். அண்ட் இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, வெற்றி, I'm going to become a producer அப்படின்னாரு. ஓ பண்ணுங்க அப்படின்னு. நான் பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபிலிம் பண்ணுறோம், நாங்கள் சூப்பரான ஒரு படம் பண்ணுறோம், நான் ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ஓ சூப்பர், நல்லா பண்ணுங்க அப்படின்னு. யார் டைரக்டர் அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் டைரக்டர், சூப்பர் படம், பயங்கரமான படம், சூப்பராக இருக்குது, நான் பண்ணுறேன், பயங்கரமான இது வந்து first, what is the first that you said?
C
யா, அவங்க அப்போவே ஃபேஸ் பண்ணிட்டாங்க இதை. இது first sea fantasy adventure in India, first time பண்ணுறோம், பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறோம். ஓ சூப்பர் சூப்பர் ஜிவி பண்ணுங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து of getting excited about everything that he does, the conviction he has to do a film like that. And அவர் அஸ்வத் சொன்ன மாதிரி நானும் அந்த செட்டுக்கு போனேன். நான் எதுக்கு போனேன்னா, எனக்கும் வந்து ஒரு படத்துக்கு இந்த மாதிரி ஒரு லான்ச்சு அதிலெல்லாம் வந்து ஏதோ இருக்குன்ட்டு, சரி என்ன பண்ணியிருக்காங்க செட்டில் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். போனால் I was amazed. உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ராடினரி செட்டு பண்ணியிருந்தாங்க. அது உள்ளே போனால் அந்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் காட்டினாங்க. அந்த ஹைட்ராலிக் எப்படி, அந்த லான்ச் எப்படி மூவ் பண்ணுது, வேவ்ஸ் எப்படி வருது. அண்டு அவர் வெறும் மழை தான் சொன்னார், பனி வேறு வந்துச்சு, மழை பனி எல்லாம் வந்தது, பயங்கரமாக இருந்தது. இப்போ நான் வந்து எனக்கு மைண்டில் ஒரு பட்ஜெட் கால்குலேஷன் இருந்தது. ஓகே சரி இவ்வளோ பட்ஜெட் ஆயிருக்கும் அப்புறம் யோசிக்கிறேன். படத்தோட பட்ஜெட்டே இதில் வந்து ஒரு ஒரு இதை விட கொஞ்சம் தானே சொன்னாங்க, அதிகமாக தானே சொன்னாங்க, மொத்த பட்ஜெட் இதில் போட்டால் எப்படி படம் எடுப்பாங்கன்னு நான் என்ன பட்ஜெட் ஆச்சுன்னு சொன்னேன், கேட்டேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதில் 10% தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. Extraordinary work. இவ்வளவு பெரிய ஒர்க்கை இவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்னே தெரியல. நான் 2-3 தடவை கேட்டேன், அதான் பட்ஜெட்டா, அதான் பட்ஜெட்டா, பயங்கரமாக இருக்கே பயங்கரமாக இருக்கேன்னு கேட்டேன். Very beautifully done set. And அந்த செட்டில் எல்லா நடிகர்களும் சொன்ன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மேலே ஏறி போகிறதுக்குள்ளேயே அந்த தண்ணி எல்லாம் பட்டதால் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது. அதில் மழையை போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணி இதில் நடிக்கிறது வந்து உண்மையிலேயே கஷ்டமாக தான் இருந்தது. பட் then கஷ்டப்படுறது தான் அந்த அந்த ரிசல்ட் இருக்கும். And we all ready to do it. So அந்த அவ்வளவு கன்விக்ஷனோட ஒரு ப்ரொடியூசராக அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு கம்போசராக ஜிவி ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான டிரெக்டர். அவரை வந்து we need to, I mean it's not easy to convince people with our ideas. ஏன்னா ஒரு டைரக்டருக்கு வந்து எஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் டைரக்டருக்கு அவங்க சொல்கிற வார்த்தையை வச்சு ஒருத்தர் பணம் போடணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து it is not just your words or idea, it is your personality and your character. உங்களை நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்ன்றதால தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கே தவிர not just because of your idea. So நீங்கள் அதையும் நீங்கள் வந்து கவனமாக you just keep yourself intact, save yourself from whatever that's going to come after this. வெற்றிக்கு பிறகு வரக்கூடிய எல்லாத்துலேருந்தும் பத்திரமா உங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க. And the whole team, cinematography, அன்னைக்கு நான் அங்கே வரும்போதே பார்த்தேன் அந்த வே the shooting. And இப்போ இங்கே ஃபைனல் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒர்க். அண்ட் All the actors and the technician. This is basically a technicians film. Technicians எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம whatever that we have seen, அதுலேயே நமக்கு தெரியுது. ரொம்ப நல்ல work, cinematography, art direction, VFX, and as always assistant directors and assistant, all the எல்லா டிபார்ட்மெண்ட்டினுடைய உதவி இயக்குனர்கள், உதவி ஒளிப்பதிவாளர்கள், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டினுடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் பெருசாக இருக்குது. அண்ட் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தினுடைய கமர்ஷியல் சக்ஸஸ் ஜிவி மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரை இன்னும் நிறைய படங்கள் எடுக்க வைக்கும். And I wish the whole team a big success. Thank you, thank you very much.